Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. உபாகமம் 7வது அதிகாரம் 6வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை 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 தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். எவ்வளவு ஒரு அழகான வசனம் பாருங்க. ஆண்டவருக்கு ரொம்ப இஷ்டம், அவருக்கு நம்ம சொந்தமா இருக்கணும், அவருடைய சொந்தமா இருக்கணும்ட்டு ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டார். அவர் தெரிந்து கொண்ட நோக்கமே வித்தியாசமானது. ஸோ அவருக்கு நம்ம சொந்தமா இருக்கும்போது அவர்கிட்ட எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியும். இந்த காலையில எல்லா தேவைகளையும் நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லலாமா? எல்லாத்தையும் சொல்லிட்டு, ஆண்டவரே நான் உம்மால் தெரிந்து கொண்ட ஆண்டவரே, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவள், உம்மால் உமக்கு சொந்தமா இருக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமா இருக்கும்படி உன்னை தெரிந்து கொண்டார். எவ்வளவு அழகான வசனம். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உன்னை தமக்கு சொந்தமா இருக்கும்படி தெரிந்து கொண்டார். இந்த வாக்கு தத்தத்துக்காக நன்றி, இந்த புதிய நாளுக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளில ஆண்டவரே ஜெபிக்கிறவர்கள், வேதம் வாசிக்கிறவர்கள், இயேசுவை நேசிக்கிறவர்கள் எல்லாருமே ஆண்டவரே உமக்கு சொந்தமா இருக்கும்படி நீ தெரிந்து கொண்டதுக்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த பெரிய பாக்கியத்தை இந்த உலகத்துல எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. உமக்கு நாங்க சொந்தமா இருக்கும்படி எங்களை தெரிந்து கொண்டதுக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளில தெரிந்து கொண்ட ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே ஏசப்பா உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். ஒவ்வொரு நபர்களையும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க சுவாமி. உம்முடைய கரம் ஒவ்வொருத்தர் மேலும் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. முக்கியமாக ஏசப்பா வெளிநாடுகளிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், அவருடைய தேவைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். முக்கியமாக இயேசு சுவாமி ஆண்டவரே அவர்களுடைய ஒவ்வொரு காரியத்தை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. யார் யாரெல்லாம் தங்களுடைய சிட்டிசன்ஷிப்காக, கிரீன் கார்டுக்காக, பிஆருக்காக, ஆண்டவரே அட்மிஷனுக்காக, இன்டர்வியூக்காக, வேலைக்காக காத்து கொண்டிருக்கிறார்களோ எல்லாரையும் உங்களுடைய கரங்களில கொடுக்கிறேன். பரலோகத்தின் தெய்வ ஆவியானவர் இறங்கி ஆண்டவரே உமக்கு சொந்தமாய் இருக்கும்படி நீ தெரிந்து கொண்ட ஒவ்வொருக்கும் நன்மையை செய்யும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் ஐயா. ஏற்றுக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே ஆண்டவரே பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கைவிடப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தருக்காக ஜெபிக்கிறோம். முதியோர்களுக்காக, முதியோர் இல்லத்துல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே நீர் தெரிந்து கொண்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நீர் ஆண்டவரே ஏசப்பா உமக்கு சொந்தமாக்கி கொண்டிருக்கிறீர் ஐயா. அதற்காக நன்றி இயேசு சுவாமி. இந்த காலை நேரத்துல உம்முடைய கரங்களில எல்லாவற்றையும் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் நீர் தெரிந்து கொண்டீர், அவங்களையும் நீர் வழி நடத்துங்க இயேசு சுவாமி. மிஷினரிகளை நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே. குடும்பங்கள் பிரிந்து போய் கஷ்டமாய் ஆண்டவரே துக்கத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசு சுவாமி. இந்த காலை நேரத்துல முக்கியமாக ஆண்டவரே, பாவத்துல மாட்டிக்கொண்டு, குடியில மாட்டிக்கொண்டு, போதைப் பொருட்களை மாட்டிக்கொண்டு இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இயேசப்பா, நீங்க அவங்களை தெரிந்து கொள்ளுங்கப்பா. அந்த பாவத்திலிருந்து அவங்க வெளியே வரட்டும் ஆண்டவரே. இந்த நாளில நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் ஆண்டவரே நன்மையான காரியங்களை தேடி ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவரே போய் கொண்டிருக்கிறார்களோ அவங்களுக்கு எல்லாம் வழிகளை வாய்க்க செய்வீராக. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்ல வேண்டுமா ஜெபிக்கிறேன். அந்த நாள் முழுவதும் ஆண்டவரே நீர் எங்களை தெரிந்து கொண்ட அந்த மகிழ்ச்சியோடு நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. காத்துக்கொள்ளுங்க. இரவு வரும்போது சமாதானமாக எங்க நித்திரைக்கு செல்ல உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக இந்த வசனத்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். அவர் தெரிந்து கொண்டவர்கள் நாம், அவருக்கு சொந்தமானவர்கள் நாம். மறக்காதீங்க. God bless you all. Thank you so much. Have a blessed day.